எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு தகவலை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த 2024வது ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி இந்திய நேரப்படி இரவு 9:12 தொடங்கி நள்ளிரவு 2:22 வரை இருக்கிறது. உச்சமாகப்பட்டது இரவு 11:47 அடைகிறது. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமாக இது பார்க்கப்படுகிறது. என்றாலும் கூட இது இந்தியாவில் காணப்படாத சூரிய கிரகணம். ஏன்னா இரவுல வருது. இரவு சூரியன் நம் கண்களுக்கு புலப்படுவது இல்லை. அதனால இது நம்மளுடைய இந்திய நாட்டில் தெரியாது என்பதனால் தெரியாத கிரகணத்திற்கு எந்த விதமான தோஷங்களும் இல்லை. நீங்கள் எந்த விதமான பரிகாரங்களும் செய்ய தேவையில்லை. அதே மாதிரி அந்த கிரகண டைம்ல நாங்கள் சாப்பிடாம இருக்கிறோம். அதே மாதிரி கிரகண டைம்ல நாங்கள் உணவுகளில் இந்த சர்பை புல்லை போட்டு வைக்கிறோம் அப்படின்னா பல ப்ரொசீஜர்ஸ் இருக்கு இல்லையா? அதெல்லாம் நீங்கள் எதையும் கடைபிடிக்க வேணுங்கிற அவசியம் இல்லை. கோயிலில் பூஜை செய்யக்கூடாது. அதாவது இரவு நேரத்தில் யாரும் செய்ய போகிறதில்ல. வீட்டுகளில் கூட இரவு நேரத்தில் சில நேரங்களில் தீபமேற்றி கும்பிட்றது வழக்கமாக இருக்குது. அப்படி கூட பண்ணக்கூடாது கிரகண சமயத்தில். பட் இந்த கிரகண சமயத்தில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம், எந்த விதமான பாதிப்பும் வராது. சரிங்க, அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த பதிவு? நம்முடைய நாட்டில் இந்த சூரிய கிரகணம் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிகிறது இல்லை, ரைட்? ஆனால் உலகத்தின் பிதா சூரியன், அவர் கிரகண பாம்பால் விழுங்கப்படுகிறார் என்பது உண்மை. நம்ம கண்ணுக்கு தெரியலன்னாலும் அவர் விழுங்கப்படுவது என்னமோ உண்மைதான். ஸோ அந்த சூரிய கிரகண சமயத்தில் முழு இறை சக்தியும் முழு அமானுஷ ஆற்றலும் இந்த உலகத்தில் நிறைந்து இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஸோ அந்த டைம்ல நாம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்னங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. பொதுவா கிரகணங்கள் பிடிக்கும் பொழுது மாந்திரீக உச்சாடனங்களை பிரயோகம் செய்வது வழக்கம். அந்த காலத்துல இருந்தே மாந்திரீகர்கள் அதை பின்பற்றிட்டு வந்தாங்க. மாந்திரீக சாஸ்திரம் என்று ஒரு புத்தகம் இருக்கு. அதுல குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, சாதாரண நாட்களில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் 100 மடங்கு பலனும், அமாவாசை பௌர்ணமி திதிகளிலே நீங்கள் சொல்லும் மந்திரத்திற்கு 1000 மடங்கு பலனும், அமாவாசை பௌர்ணமி திதியில் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லும் மந்திரங்களுக்கு லட்சம் மடங்கு பலனும், கிரகணம் சமயங்களிலே சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு கோடி மடங்கு பலனும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு இந்த கிரகண வேலைகள் மாந்திரீக வேலைகளுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. இப்போ ஒரு ஒரு தேவதைய மந்திர உபாசனை செய்றீங்க, அந்த தேவதையை நீங்க ஆவாகனம் பண்ணணும். ஸோ அந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னா அழகா நீங்க கிரகண சமயத்துல நீங்க சொல்லலாம், நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒரு புரளி இருக்கு. கிரகண சமயத்துல தெய்வங்கள் எல்லாம் வலிமை இழந்து இருக்கும், சக்தி இல்லாம இருக்கும். சினிமா படத்துல காட்டுவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் உண்மையே கிடையாது. ஏன்னா பல பேர் கிரகண சமயங்க சக்தி இல்லாம கடவுள்களே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அபிராமி பட்டர் அழகா சொல்றாரு அம்பிகையை பத்தி, 1000 கோடி பிரகாச நாயகி அப்படின்னு அவர் பாடல்ல சொல்றார். அதுக்கு என்ன அர்த்தம்னா 1000 கோடி சூரியனுக்கு ஒப்பானவளாம் அம்பிகை. எவ்வளோங்க? 1000 கோடி சூரியனுக்கு ஒப்பானவள் அந்த அம்பிகை. அந்த தாயை ஒரு சூரியன் கட்டுப்படுத்த முடியுமா? அந்த தாயினுடைய சக்தி பல கோடி பல கோடி பல கோடி சூரியன்களுக்கு சமமானது, அளவிட முடியாதது. ஸோ அது ஒரு தனி கான்செப்ட், அது நம்ம அதுக்குள்ள போகவே வேண்டாம். இந்த சூரியன் மறைஞ்சா கிரகணம் ஆச்சுன்னா கடவுளுக்கு வலிமை இல்லாம போயிரு, இதெல்லாம் சும்மா புருடா. கிரகண சமயத்துலதான் இறை சக்தி நிரம்பி இருக்கும், வலிமை பெற்றிருக்கும். அங்கு அந்த வலிமை பெறும் பொழுது மந்திர சக்திகளுக்கு அங்கு வலிமை அதிகமாகிறது. இந்த மந்திர சக்திகள் என்று சொல்லும் பொழுது அமானுஷ்ய மந்திரமும் அதில் பொருந்துகிறது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா மாந்திரீகவாதிகள் அமானுஷ்ய மந்திரங்களை பிரயோகம் பண்ணும்போது அதனுடைய வலிமை காரணமாக சிலர் சில விதமான தீய வேலைகள் செய்வினை, பில்லி, சூன்யம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த காலத்துல செய்வாங்க. நரபலி முதலிய விஷயங்கள்லாம் அந்த காலத்துல செய்யப்பட்டது. ஆனா இப்ப அதெல்லாம் கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க கிரகண சமயத்தை நன்மைக்காக பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்? வீட்டின் பூஜை அறையிலே நீங்கள் அமர்ந்து உங்களுடைய முன்னாடி ஒரு விளக்குல நெய் ஊற்றிட்டு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு மனசார உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லி அம்பிகையை வழிபாடு செய்யலாம், சிவனை வழிபாடு செய்யலாம். எல்லாம் நடந்து முடியணும் நல்லபடியா, எனக்கு திருமணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், சொத்துக்கள் சேரணும், சுகபோக வாழ்வு கிடைக்கணும், நிம்மதியான வாழ்வு கிடைக்கணும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கணும், குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும் என்று என்ன நீங்கள் மனதிலே நினைக்கிறீர்களோ அந்த ஆசை நிறைவேற வேண்டுமா இறைவனிடத்துல பிரார்த்தனை வைக்கலாம் கிரகண சமயத்துல. அல்லது மந்திர உச்சாரணங்களை ஆவாகனம் செய்யலாம். மந்திரங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய மந்திரங்கள் இருக்கு. மந்திரத்திற்கெல்லாம் உச்சபட்ச மந்திரம் நமசிவாய மந்திரம். அதை தாண்டின மந்திரம் எதுவும் இல்லை. ஸோ நமசிவாய மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். சிலர் இந்த தேவதைகளை உபாசனை செய்கிறவங்க அந்த தேவதையை வசியம் பண்றதுக்காக அந்த மந்திரத்தை எப்ப சொல்லணும்னுட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. கிரகண சமயத்துல சொல்லலாம். சீக்கிரமா தேவதைகள் உங்களுக்கு வசியமாகும். இன்னும் சொல்ல போனா சரியா குருமாரினுடைய உதவியோடு நீங்க அந்த மந்திரத்தை முறையா பாராயணம் பண்ணீங்கன்னா ஒரு மண்டலம் விரதம் இருந்து இறைவனை ஆவாகனம் செய்து வசியப்படுத்துவதை நீங்கள் இந்த கிரகண சமயத்தில், சூரிய கிரகண சமயத்தில் ஒரே நாளில் நீங்கள் விஷயம் செய்து விடலாம். ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது இல்லாமல் இந்த கிரகண சமயத்தில் அரிசியில் எழுதுவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சூரிய சந்திரன் என்று இதை சொல்லுவாங்க. சூரிய சந்திர பிரயோகம்னு இதை சொல்லுவாங்க. ஒரு தட்டுல அரிசி, அதாவது பச்சரிசியை கொட்டிட்டு பரப்பிட்டு இந்த கிரகண சமயத்துல உங்க முன்னாடி வச்சுட்டு உங்களுடைய வலதுகை மோதிர விரல்ல நீங்க அந்த அரிசியில என்ன வேண்டுமோ அதை எழுத வேண்டும். எழுதி அதை வச்சுட்டு நீங்க ஏதாவது ஒரு மந்திரத்தை அந்த கிரகண சமயம் முடிகிற வரைக்குமே பாராயணம் செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்க அப்படியே கும்பிட்டுட்டு நீங்க வந்துருங்க. அடுத்த நாள் காலையில அந்த தட்டில் கொட்டப்பட்ட அரிசியை எடுத்துட்டு போயிட்டு எறும்பு புத்துக்கு அடியில போட்டுருங்க. இது ஒரு தாந்திரிக முறை. இந்த முறையை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாலும் உங்களுக்கு நினைத்த ஆசை நினைத்தபடியே நிறைவேறும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தாந்திரிக பிரயோகத்தில் இருக்கு, நிறைய இருக்கு. அதில் இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ். செய்து பலனினை அடையுங்கள், நித்தியமான பலனினை அடையுங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த சூரிய கிரகணம் யாருக்கும் எந்த பாதிப்பையும் அளிக்காது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சில நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கும் பல நற்பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மந்திரத்தை அந்த கிரகண சமயம் முடிகிற வரைக்குமே பாராயணம் செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் அப்படியே கும்பிட்டுட்டு நீங்கள் வந்துருங்க. அடுத்த நாள் காலையில் அந்த தட்டில் கொட்டப்பட்ட அரிசியை எடுத்துட்டு போயிட்டு எறும்பு புத்துக்கு அடியில் போட்டுருங்க. இது ஒரு தாந்திரிக முறை. இந்த முறையை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாலும் உங்களுக்கு நினைத்த ஆசை நினைத்தபடியே நிறைவேறும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தாந்திரிக பிரயோகத்தில் இருக்குது, நிறைய இருக்குது. அதில் இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ்.
செய்து பலனினை அடையுங்கள், நித்தியமான பலனினை அடையுங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த சூரிய கிரகணம் யாருக்கும் எந்த பாதிப்பையும் அளிக்காது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சில நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கும் பல நற்பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.